ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. எனக்கு மனசெல்லாம் ரணமாயிருச்சு, என் கண்களெல்லாம் குளமாயிருச்சுங்க. ஏன்னா இவன் கிட்டத்தட்ட திங்கக்கிழமை வந்தான். செவ்வாய்க்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இவனுக்கு நான் ஃபுட்டு கொடுத்தேன். நல்லா சாப்பிட்டான். நேற்று கூட வாய் வழியாக நான் சிரஞ்சு வழியாக அவனுக்கு சூப்பு கொடுத்துட்டு தான் வந்தேன். பட் நேற்று ஈவினிங் வந்து இவனுக்கு டெம்பரேச்சர் அதிகமாயிருச்சு. அதுக்கப்புறம் அவனுக்கு ட்ரிப்ஸு போட்டோம். என்னால் ஏற்றுக்க முடியலை. நான் வேறு ஒரு விஷயமா கிளம்பிக்கிட்டு இருந்தேன். இவனுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் 2 நாளைக்கு முன்னாடி கூட லூஸ் மோஷன் போய் பின்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வர வரன்னு காஞ்சு போயிருந்துச்சுங்க. அதெல்லாமே கூட க்ளீன் பண்ணி விட்டேன். நல்லா நடந்தான், நல்லா தான் இருந்தான். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இவனுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணினேன். ஹாஸ்பிட்டல்லையும் மெடிக்கல் ரீதியாக இவனுக்கு என்னெல்லாம் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடிஞ்சோ எல்லாமே கொடுத்தோம். பட் நமக்கு எல்லாம் மீறி கடவுள் ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கு நம்ம அவர் போடுற கணக்கு தானே ஜெயிக்கும். அதனால் இவன் என்னட்ட வளர்ந்த இவன் 4 நாள் என்கிட்ட சாப்பிட்ட ஒரே காரணத்துக்காக இவனை என் கையாலே நான் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நம்ம கொடுத்துட்டு வந்துடுவேன். அவங்க அடக்கம் பண்ணிடுவாங்க. பட் இவனுக்கு நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் என் கையால் நானே வந்து நல்லபடியாக இவனுக்கு வந்து அடக்கம் பண்ணிட்டேங்க. என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முறைப்படி அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டேன். இவன் ஆத்மா சாந்தி அடையட்டும். இவன் ஏன் வந்தான், எதுக்கு என்னை விட்டு போனானே எனக்கு தெரியலைங்க. இப்போ வரைக்கும் என் மனசு கேள்விக்குறியாக தான் இருக்குது. எனக்கு சாப்பிடக்கூட மனசு இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, கடந்து தானே போய் ஆகணும். இன்னும் நிறைய பிள்ளைகளை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது, நிறைய சேவைகள் நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. இன்னும் என்னை நம்பி ஆஸ்பத்திரியில் நிறைய பிள்ளைகள் இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. பட் என் மனசை கல்லாக்கிக்கிட்டு இவனை நல்லபடியாக நான் அடக்கம் பண்ணிட்டேங்க. என்னால் முடிஞ்சது, என் சக்திக்கு என்ன முடிஞ்சதோ. இவன் ரோட்லேயே கிடந்து ஏதோ ஒன்று ஆகிறதுக்கு எப்படியோ இறந்து எங்கேயோ போய் என்னமோ ஆயிருப்பான். பட் என்கிட்ட வந்ததுனால ஒரு 4 நாளாக வலி இல்லாமல் நிம்மதியாக நல்லபடியாக சாப்பிட்டு நிம்மதியாக இறந்து போயிட்டான். இவனை நல்லபடியாக நான் அடக்கம் பண்ணி மாலை மரியாதையோடு இவனுக்கு என்ன செய்யணுமோ எல்லாமே நான் சிறப்பாக செஞ்சுட்டு இவனை என்னோடய கடவுளாக நினச்சி, என்னோடய காலபைரவராக நினச்சி நான் சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக வந்துட்டேங்க. இவன் ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஏன்னா இவன் வந்து வாழ ரொம்ப ஆசைப்பட்டான். நான் இவன் கண்ணில் பார்த்தேன். இவன் வாழணும்னு ரொம்ப துடியாக துடித்தான். ஆனால் எனக்கு சொல்ல வாய் வரல. எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரில. நான் சரியாக பேசுகிறேனா தப்பாக பேசுகிறேனான்னு கூட தெரியலை. அந்தளவுக்கு என் மைண்ட் அப்செட்டு. நான் போய் வண்டியை நிறுத்தணுன்னு என்னை தலையை தூக்கி பார்த்து என் கையால் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு தான் இறந்தான். அதுதான் மனசு கஷ்டமாக இருக்குது. இதோட ஃபுல் வீடியோ இரவு 7 மணிக்கு.